அப்படியே இலையில சோறு வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. சூப்பரான லஞ்ச் இன்னைக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு லஞ்சுக்கு சீலா மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. சீலா மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். சீலா மீன் வந்து எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் பண்ண போகிறேன், நாகர்கோவில் ஸ்டைலில் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே. சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்குங்க இதே மாதிரி பண்ணிங்கன்னா.
மார்க்கெட்டில் மீன் வாங்கிட்டு வந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. மீன் வந்து எப்போதுமே இவங்கள்ட்ட தான் வாங்குவேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. தூண்டில் மீன் தான் கொண்டு வருவாங்க. நல்ல சீலா, வஞ்சரம், சாலை, அப்புறமா நண்டு, இறால், இந்த மாதிரி மீன் தான் வைப்பாங்க. வெலை மீன் கொண்டு வருவாங்க. அப்புறமா வந்து சங்கரா மீன், அப்புறம் பன்னா மீன் வச்சுருப்பாங்க. எங்கள்கிட்ட வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதனால் இங்கே தான் வாங்குவேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து பைக்கில் வச்சு விற்பாங்கங்க. பைக்கில் வச்சு அவங்க வீட்டு பக்கத்தில் தான் பைக்கில் விட்டுருப்பாங்க. அப்புறமா ஒரு 9 மணி வரைக்கும் வியாபாரம் பார்த்துட்டு அப்புறம் வெளியில் போயிடுவாங்க. நல்லாயிருக்கும். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன் வந்து. நான் 1 கிலோ சீலா மீன் வாங்கினேங்க. குழம்பு வச்சு பொரிக்கிறதுக்காண்டி 1 கிலோ சீலா மீன் வாங்கினேன். இதை கட் பண்ணி தந்துட்டாங்க. நல்லா க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. சாலை மீன், மத்தி மீன் தாங்க க்ளீன் பண்ண மாட்டாங்க. மதியெல்லாம் கட் பண்ணி தந்துடுவாங்க. சண்டே வந்து கூட்டம் அவங்கள்ட்ட நிறைய இருக்குங்க. அதனால் கட் பண்ண மாட்டாங்க சாலை மீனை வந்து. இப்போ வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டேன். கழுவி நம்ம குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ மீன் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. மார்க்கெட்டில் மீன் வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கழுவி எடுத்து நம்ம குழம்பு வைக்கலாங்க.
இன்றைக்கி மண் கடாயில் தான் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்பு வச்சாக்கா. இது வந்து நல்லா மஞ்சள் போட்டு உப்பு போட்டு கழுவணுங்க. கழுவுனீங்கன்னா அந்த மீனோட கவுச்சி வாடையே இருக்காது. மேலே உள்ள ஸ்லாம்பெல்லாம் எடுத்துட்டாங்க. கத்தி வச்சு அவங்களே சுரண்டி கழுவி தந்துட்டாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். குழம்பு நல்லாயிருக்குங்க அவங்கள்ட்ட வாங்கினாக்கியா. மஞ்சள் ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கையை கொண்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கடாயில் போட்டு அப்படியே உரசணுங்க. உரசிட்டு நம்ம கழுவி எடுத்தோம்னா நல்லா ஃப்ரெஷ் ஆயிரும். தலையும் வாலும் கொஞ்சமாக பீஸ் போட்டு குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக பொரிக்கிறதுக்கு எடுக்க போகிறாங்க மீன் வந்து.
இந்த மாதிரி நல்லா உரசிட்டு இப்போ கழுவி எடுத்தாச்சு. இந்த மீனை வந்து நான் குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்திருக்கேன். இதை பொரிக்கிறதுக்கு எடுத்திருக்கேங்க.
மீனை கழுவி எடுத்துட்டேன். மஞ்சள் போட்டு கொஞ்சமாக பொரிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சமாக குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்துருக்காங்க. நல்ல பீஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். நம்ம மசாலா வந்து காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். எங்கள் ஊரில் நாங்கள் அந்த மாதிரி தான் செய்வோம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ வரமல்லித்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூனுங்க. வரமல்லி வந்து குறையா தான் போடணும், ரொம்ப போடக்கூடாது. அப்போ தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் அதிகமாக அரைக்கணும். மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன். அப்புறமா ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க ஜீரகம். அப்புறமா மிளகு 1 ஸ்பூன் போடணுங்க. போட்டால் தான் அந்த மீன் குழம்பு வந்து நல்லா மணமாக இருக்கும், டேஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். இந்த அளவுக்கு மிளகு போட்டுக்கோங்க. இதில் வந்து தேங்காய்ங்க, தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டிருக்கேன். அப்புறம் சின்ன வெங்காயமும் ஒரு கைப்பிடி அளவுக்குங்க. இந்த அளவுக்கு போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இந்த தக்காளி பழத்தை அது கூட போட்டு ஒரு சுற்றி சுற்றிடலாங்க. ரொம்ப அரைக்காண்டா, ஒரு சுற்றி சுற்றினா போதும். இப்போ அரைச்சி எடுத்தாச்சுங்க. மசாலா வந்து நம்ம மீனோட ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மீனோட ஆட் பண்ணிடணுங்க. மீனை வந்து லாஸ்ட்டில் போடக்கூடாது. ஃபஸ்ட்டே ஆட் பண்ணால் தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். மிக்சி சாரை அலம்பிட்டு தண்ணி ஊற்றியாச்சு. மாங்காய் வந்து நம்ம இறக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி போடணும். ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா குழம்பு வந்து கடுத்து போகும். தோலில் உள்ள கடுப்பெல்லாம் இறங்கிரும். இந்த குழம்பு வந்து டேஸ்ட்டே மாறிடும். அதனால் இறக்கிறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி போட்டு நம்ம இறக்கிடணுங்க. இறக்குனா தான் அந்த குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். மாங்காவும் நல்ல மணமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு குழம்பு நல்ல மணமாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். புளியும் சின்ன லெமன் சைஸுக்கு போடணுங்க, நிறைய கரைக்கக்கூடாது. 50 கிராம் 100 கிராம் போட்டு கரைச்சிங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்லா இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழம்புக்கு தகுந்தபடி நம்ம கரைச்சிக்கணும். மசாலா அரைச்சாச்சு, குழம்பும் கூட்டி வச்சாச்சு. கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் வத்தும் நமக்கு, அதனால் கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். உப்பு ஆட் பண்ணிடலாங்க. 2 ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை தழையும் பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை தழைங்க. கொதிக்கும் போது கொஞ்சம் போடணும், லாஸ்ட்டில் தாளிக்கும் போது கொஞ்சம் போடணும். போட்டிங்கன்னா அந்த குழம்பு வந்து நல்லாயிருக்கும். மிளகா போட்டுக்கலாம். மிளகாவும் ஒரு மிளகா, பெரிய மிளகாவாக போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுடலாம்.
சூப்பரான சீலா மீன் குழம்பு ரெடி. வாங்க மக்களை எல்லோரும் சாப்பிட்றதுக்கு எங்கள் வீட்டுக்கு. இப்போ குழம்பு அடுப்பில் வச்சு கொதிக்க விட்டுக்கலாங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சுருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. அடிக்கடி இந்த மாதிரி செய்ய சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குங்க. கொதிக்கட்டும், நம்ம தாளிசம் பண்ணிடலாம். இப்போ எல்லாமே ஆட் பண்ணியாச்சு. மாங்காய் மட்டும் ஆட் பண்ணணுங்க.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. மீனெல்லாம் நமக்கு அப்படியே கிடக்கு பாருங்க. இந்த மாதிரி கொதிக்க விடணுங்க. மீனை ஃபஸ்ட்டே போட்டோம்னா நம்மளுக்கு கரைஞ்செல்லாம் போகாது. அப்படியே எல்லா பீஸும் கிடக்கு பார்த்தீங்களா. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் மாங்காவை ஆட் பண்ணிடணுங்க. மாங்காவை போட்டேன்னா கொஞ்சம் நேரம் கொதிச்சோன்னா நம்ம தாளசம் பண்ணிடணும். இப்போ கொஞ்சம் கொதிக்கட்டும். ஓயாமல் கரண்டியை போட்டு கிண்டக்கூடாது. கொதிக்கட்டும், தாளசம் பண்ணிடலாம்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நம்ம இறக்கிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. எம்மி எம்மி மீன் குழம்பு ரெடிங்க. இதை அப்படியே இறக்கிட்டு நம்ம தாளிசத்துக்கு ஒரு கடாயை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாங்க. நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. வெந்தயம் வந்து ஆப்ஷன் தான், தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் வெந்தயம் போட மாட்டேன். வெந்தயம் போடாமல் தான் நான் பண்ணுவேங்க. கடுகு ஆட் பண்ணியாச்சு. கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி நம்ம போட்டு தாளிக்கணுங்க. அப்போ தான் அந்த மீன் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க. அப்படியே கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. இப்போ இது பொரிஞ்சதும் நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். ரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம குழம்புல ஆட் பண்ணிடலாம். அப்படியே குழம்புல ஊற்றிடணுங்க. சூப்பரான தாளிப்பு ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. எம்மி எம்மி மீன் குழம்பு ரெடிங்க. மீன் பீஸ் எப்படி கிடக்குன்னு பார்க்கலாம். ஒரு பீஸ் கூட கரையில் பாருங்கள். பார்த்தீங்களா? சூப்பராக கிடக்குங்க. நம்ம கரண்டியை போட்டு கிண்டாமல் இருந்துச்சுன்னா அப்படியே கிடக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அட்டகாசமாக இருக்கும் மீன் குழம்பு வந்து. சாப்பிட்டு பார்க்கலாம். அப்படியே இலையில சோறு வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு.
சூப்பரான லஞ்ச் இன்னைக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்டு பார்க்கலாங்க. அப்படியே உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் ஊர் ஸ்டைலில் நான் வச்சுருக்கேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. சூப்பராக இருக்குங்க. உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருக்குது. மற்றபடி டேஸ்ட் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து சீலா மீன் வறுவலும் பண்ணியிருக்காங்க. சீலா மீன் வறுவல் அதையும் சைடில் வச்சு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு, எங்கள் வீட்டு மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.